எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போன இதில் வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து போட்டிருப்பேன். அந்த ஷார்ட் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா வந்து எனக்கு வந்து ப்ளவுஸ் கிளாத்லாம் வந்து stitch பண்ண கொடுத்துருக்காங்க. அந்த கிளாத்தை வச்சு நான் வந்து ப்ளவுஸ் வந்து stitch பண்ணலை, அதுக்கு பதிலாக வந்து வேறு என்னெல்லாம் stitch பண்ணுறேன் அப்படின்றத வந்து ஒரு வீடியோவை வந்து போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான ஃபுல் வீடியோ தான் இது. இதெல்லாம் வந்து ப்ளவுஸ் கிளாத்து. இதெல்லாம் வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், அந்த ப்ளவுஸ் கிளாத்தை வச்சு என்னெல்லாம் stitch பண்ண போகிறேன் அப்படின்னு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் தாங்க வந்து stitch பண்ணியிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால வந்து கொஞ்சமாக வந்து நான் வந்து ஃப ஃபஸ்ட்டு என்னெல்லாம் stitch பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்றத வந்து காமிக்கேன். ப்ளவுஸ் பீஸை வச்சு என்னெல்லாம் stitch பண்ண போகிறேன் அப்படின்றத வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த சாரியில் வந்து ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன், இந்த சாரியில் வந்து ஒரு டவுட் கேட்கணும், அதை வந்து அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் வந்து stitch பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். என்ன டவுட் அப்படின்னா வந்து இந்த சாரியில் வந்து கொஞ்சமாக இதே மாதிரி வந்து துணி வந்து கட் பண்ணி எடுக்க சொல்லியிருந்தாங்க. அது வந்து சாரியினுடைய உள்பக்கத்துலையா இதே மாதிரி வந்து முந்தானை பகுதியிலையா அப்படின்றத வந்து நான் அவங்ககிட்ட கேட்கல. ஸோ அதை வந்து கேட்டாச்சு. அவங்க வந்து உள்பகுதியில் தான் கட் பண்ண சொன்னாங்க. கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த முந்தானை பகுதியை வந்து ஃபஸ்ட்டு வந்து stitch பண்ணிடலாம். சாரீ ஓரம் அடிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு சைடு வந்து முந்தானை பகுதியில் ஃபஸ்ட்டு அடித்தாச்சு. அடுத்து வந்து அந்த இப்போ இந்த சாரியினுடைய இன்னொரு பக்கத்துலேயும் வந்து நம்ம இதே மாதிரி வந்து stitch பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால வந்து அந்த ப்ளவுஸ் பீஸை வச்சு என்ன stitch பண்ணேன் அப்படின்றத வந்து ஃபுல்லாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதை வந்து அடுத்த வீடியோ போடுறேன். இப்போ வந்து இது வந்து ஒரு துப்பட்டா. இந்த துப்பட்டாவை வந்து ஸ்க்ரீன் தைக்கிறதுக்காக வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து துப்பட்டாவோட எந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்க்ரீன் வந்து நமக்கு ஹைட்டு தேவையோ அந்த அளவுக்கு வந்து மடக்கி அடிச்சுக்கலாம். இது வந்து துப்பட்டா வந்து நல்ல துப்பட்டா தான். ஆனால் வந்து அவங்க வந்து எனக்கு ஸ்க்ரீனாக தைச்சிருங்க, என்னோடய பொண்ணு வந்து இதை யூஸ் பண்ண மாட்டேங்க, அதனால் வந்து வேஸ்ட்டாக்க வேணாம், ஸ்க்ரீனாக தைச்சி தந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நான் சென்டரில் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு ஊக்கு மாட்டியிருப்பேன். நீங்கள் வந்து ஒரு ஊக்கு மாட்டிட்டு stitch பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து அழகாக வந்து நீட்டாக அந்த மடக்கிற இடத்துல அந்த தையல் வந்து அழகாக போட்டுடலாம். இப்போ வந்து இதை வந்து ரெண்டு பக்கமே வந்து நான் ஹைட்டுக்கு தக்கன வந்து மடக்கி அடிச்சிருக்கேன். இந்த ஹைட்டு வந்து சரியாக இருக்கும். இந்த ஸ்க்ரீன் கிளாத்துக்கு வந்து நான் எவ்வளோ அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்னா வந்து இதுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வாங்கிக்கலாம். ஏற்கனவே வந்து ஒரு சாரீ வந்து அடிச்சிருந்தேன் இல்லையா, அந்த சாரீ ஓரம் அடிச்சிருக்கிறதுனால வந்து அதுக்கு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு ப்ளவுஸ் பீஸுங்க. இது வந்து நான் ப்ளவுஸ் பீஸை வந்து நான் ரெண்டாக மடக்கியிருக்கேன். ரெண்டாக மடக்கிட்டு இதை வந்து இந்த ஓரத்தில் மட்டும், அதாவது ரெண்டு பக்கம் வந்து நம்ம வந்து stitch பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் வந்து நமக்கு வந்து ஓப்பனாக இருக்கணும்.
ரெண்டாக மடக்கிட்டு அந்த ஓரத்தில் மட்டும் வந்து அதை வந்து அப்படியே வந்து நம்ம மடக்கி அடிச்சிடலாம். நம்ம லுங்கிலாம் எப்படி மடக்கி அடிப்போமோ அதே மாதிரி வந்து லுங்கின்னு இல்லை, நம்ம சாரீ கூட நம்ம கார்னரை அடிப்போம் இல்லையா, அந்த அதே மெத்தடில் வந்து இந்த ஓரத்தை ஃபுல்லாக அடிச்சிடலாம். இதை வந்து மடக்கி அடிச்சிட்டுங்க அதை வந்து ரிவர்ஸில் திருப்பிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம தையல் போட்ட பகுதி வந்து உள்ளே போயிடும். இது வந்து எதுக்காக நம்ம இப்படி stitch பண்ணதோம் அப்படின்னா வந்து எனக்கு stitch பண்ண கொடுத்தவங்க வந்து இது வந்து கீபோர்டு யூஸ் பண்ணுறதுக்காக வந்து அவங்க பையனுக்காக வந்து இதை வந்து stitch பண்ண அவங்க கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸ் பீஸ் வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ இது வந்து என்னோடய பையன் கீபோர்டு யூஸ் பண்ணுறதுக்காக வந்து இதை வந்து எனக்கு தைச்சி தந்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதுக்காண்டி தான் வந்து நான் இதை stitch பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சைடு ஓப்பனில் இருக்கும் ஓப்பனில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து கீபோர்டை வந்து உள்ளே வச்சுக்கிடுவாங்க. கீபோர்டுன்னா வந்து நம்ம மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு அதே மாதிரி உள்ள கீபோர்டுங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் stitch பண்ணது வந்து இவ்வளோதாங்க. அந்த மீதி இருக்கிற ப்ளவுஸ் கிளாத்லாம் வந்து வச்சு நான் என்ன stitch பண்ணேன் அப்படின்றத வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக stitch பண்ணதுக்கப்புறம் வந்து அதை நான் ரிவர்ஸில் எடுத்திருக்கேன். ரிவர்ஸில் எடுத்ததுக்கப்புறம் இதே மாதிரி வந்து இருக்கும். இந்த இது வழியாக வந்து நம்ம வந்து அந்த கீபோர்டை வந்து உள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு Subscribe பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம், thank you.